மாக்கோலம் எப்படி போடலான்னு பார்க்கலாம். நாங்கள் வந்து பச்சரிசி மாவை முந்தின நாளே ஊற வச்சு அரைச்சி க்யூப்ஸ் மாதிரி அதை காய வச்சு வச்சுருவோம் வெயிலில். அப்போதைக்கு தண்ணியில் வந்து கரைச்சி அப்படியே போட வேண்டியதுதான். நாலு க்யூப்ஸ் மட்டும் எடுத்து அதை கரைச்சிட்டு அதை அதில் வந்து காட்டன் க்ளோத்து, நல்ல காட்டன் க்ளோத்தை வந்து டிப் பண்ணி ஓரளவுக்கு அந்த தண்ணியை வடிச்சிட்டு நீங்கள் அதை ஹோல்ட் பண்ணிக்கணும். ஹோல்ட் பண்ணிவிட்டு ரிங் ஃபிங்கர் மூலமாக அப்படியே இழுத்திங்கன்னா அழகாக மாக்கோலம் வந்துடும். இப்போ இது நாங்கள் வந்து செட்டிநாடுல வந்து நடுவீட்டு கோலம்னு சொல்லுவாங்க, அதை போட்டிருக்கேன். இதில் வந்து புள்ளி குத்துறது அப்படின்வாங்க. இது ரெட்டை புள்ளி, எங்கள் இதில் நாங்கள் ரெட்டை புள்ளி குத்துவோம். இதான் இப்போது எல்லாம் முடிச்சாச்சு. இந்த சைடு வந்து சங்கு போடுறேன், எப்படி போடுறேன்றதை பாருங்கள். இதெல்லாம் முடித்ததுக்கப்புறம் காஞ்சதுக்கப்புறம் அந்த மாக்கோலத்தோட லுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். பாருங்கள், காஞ்சிருச்சு ஓரளவுக்கு எப்படி இருக்குன்னு. பானை வைக்கிறதுக்கும் சைடில் கோலம் போட்டிருக்கேன். அடுப்புக்கும் பானைக்கும் மாக்கோலம் போட்டிருக்கேன். அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்.